சோழர்களோட வரலாற்றை உலகுக்கு வெளிப்படுத்திய ஆவணங்கள் நெதர்லாந்து நாட்டில் இருக்குங்க. நம்ப முடியுதா? ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட இந்த ஆவணங்கள் லெய்டன் செப்பேடுகள் என்ற பெயரில் நெதர்லாந்து பல்கலைக்கழக நூலகத்தில் பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஸ்ரீ விஜய பேரரசுக்கும் சோழ பேரரசுக்கும் இடையே நிலவிய உறவுகளை விளக்குகிறது இந்த ஆவணங்கள். நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த விகாரம் கட்டுவதற்கு ஸ்ரீ விஜய மன்னன் ஸ்ரீமார விஜயதுங்கவர்மனுக்கும் ராஜராஜனுக்கும் இடையே உடன்படிக்கை ஏற்பட்டது. இதற்கு ராஜராஜன் பல சலுகைகளை அறிவிச்சாங்க. இதற்கு சூடாமணி விகாரம் என பெயரும் சூட்டினாங்க. இதை ஆனைமங்கல செப்பேடுகள் என்றும் கூறுகிறாங்க. ராஜேந்திர சோழனால் ஆவணப்படுத்தப்பட்ட செப்பேடுகள் பெரிய செப்பேடுகள் என்றும், குலோத்துங்க சோழனால் ஆவணப்படுத்தப்பட்ட செப்பேடுகள் சிறிய செப்பேடுகள் என்றும் சொல்லப்படுகிறது. டச்சு கம்பெனியில் அமைச்சராக இருந்த கேம்பர் என்ற அமைச்சர் தான் இந்த செப்பேடுகளை சேகரித்து நெதர்லாந்து எடுத்துச் சென்றார். பின்னர் அவர்களது வாரிசுகளால் நெதர்லாந்து பல்கலைக்கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. ஆச்சரியமா இருக்குல்ல?